நான் சினிமாவில் ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி ஒரு காலத்தில் தெரிஞ்சேன். தெரியும் போது பார்த்தீங்கன்னா அண்ணா ரோபோசங்கர் அண்ணா எனக்கு ஒரு பக்கம் அறிமுகமானார். அந்த அறிமுகமாகும்போது அப்போல்லாம் எனக்கு கையில் கார்டு கிடையாது. நான் ஏதோ கூலி வேலைக்கு டெய்லி ஒரு நூற்றம்பது இரநூறுவா கொடுப்பாங்க, அப்படி போயிட்டு இருந்தேன். ரெண்டாயிரத்துல எனக்கு வந்து கார்டு எடுத்து கொடுத்தாங்க. தென்னிந்தியா நடிகர் சங்க கார்டு எடுத்து கொடுத்தாங்க. அப்போலேருந்து எனக்கு அண்ணா நல்லா தெரியும், பழக்க வழக்கம். நான் போயிட்டு வந்துருந்தேன். இருக்கிற கொஞ்சம் காலமாக பிரியங்கா அக்கா வந்து குடும்பத்தில் ஒருத்தனா, நான் ஒரு குடும்பத்தில் ஒருத்தனா, அவங்க குடும்பத்தில் ஒருத்தனா இருந்து ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு அவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு வரைக்கும் அவங்க குடும்பத்தில் ஒருத்தனா நல்லவனா ஒரு நான் பேர் எடுத்து கொடுத்துருக்கேன். ரொம்ப ஒரு அன்பானவர், பாசமானவர், ரொம்ப ஒரு ஒரு ஹெல்ப் மைண்ட். எங்களுக்கெல்லாம் வந்து நிறையா ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்காரு. இந்த வழியெல்லாம் இன்னைக்கு போச்சு, அடைச்ச இந்த வழியெல்லாம் அடைச்ச மாதிரி ஆகிப்போச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் மனசுக்குள்ளே கிடந்து அப்படியே பதறிட்டு கிடக்கு. பிரியங்கா அக்கா வந்து.